ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பிரீத்தி வந்து சக்தியோட ஃபோனை வந்து சுவிச் ஆஃப் பண்ணுறாங்க. சந்திரசேகர் வந்து சக்திக்கு கால் ட்ரை பண்ணுறாரு. நெக்ஸ்ட் சக்தியோட ஃப்ரெண்டுக்கு ட்ரை பண்ணுறாரு. அப்போ சக்தியோட ஃப்ரெண்ட் வந்து சொல்கிறாங்க, சக்தி வந்து பிரீத்தி வீட்டில் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டு சந்திரசேகரும் ஜெயாவும் டென்ஷன் ஆயிடுறாங்க. பொன்னி வந்து சக்திக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சந்திரசேகர் வந்து இந்த மாதிரி சக்தி வந்து பிரீத்தி வீட்டில் இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னிக்கு வந்து கனவு வருது, சக்தியும் பிரீத்தியும் ஒன்னா சேர்ந்து இருக்க மாதிரி. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. சக்தி வீட்டுக்கு வராரு. ஜெயா வந்து எதுக்கு போய் சொல்லிட்டு பிரீத்தி வீட்டுக்கு போனேன் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்லம்மா நீங்க கோவப்படுவீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கோவப்படுவேன்னு தெரியும்ல, இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்றாரு. பொன்னி வந்து சக்தி கிட்ட பேச ட்ரை பண்றாங்க. சக்தி வந்து அவாய்ட் பண்றாங்க. பிரீத்தி வந்து சக்தியோட லேப்டாப் பேக் எடுத்துட்டு சக்தி வீட்டுக்கு வராங்க. ஜெயா வந்து பிரீத்தியை வந்து திட்டுறாங்க. இதுக்கப்புறம் உனக்கு புரியும் நினைக்கிறேன், எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து சக்தியோட லேப்டாப் பேக் வாங்கிட்டு சக்தி கிட்ட கொடுக்குறாங்க. அப்ப அந்த லெட்டரையும் சேர்த்து வச்சு கொடுக்குறாங்க. Thank you.